இலங்கையில் நடைபெறுகிற அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுகிறவர்கள் தமிழர்களுக்கு எவ்வளவு ஆதரவாக இருப்பார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அது பற்றி நம்மோடு பேசுவதற்கு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளரும் தமிழீழ விடுதலை ஆதரவாளருமான தோழர் தியாக இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இலங்கையில் நடைபெறுகிற இந்த அதிபர் தேர்தலில் வெற்றி பெறுகிறவர்கள் எந்த வகையில் தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
தமிழர்களுக்கான ஆதரவு என்று சொல்வது தமிழ் தேசிய இன சிக்கலுக்கான தீர்வை பொறுத்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனவழிப்புக்கு பிறகு அந்த இனவழிப்புக்கு நீதி கோரி தமிழ் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீதி கிடைக்க செய்வதற்கு இந்த தேர்தல் மூலம் வெற்றி பெறுகிற யாரேனும் வழிவகுக்க முடியுமா என்றால் வழிவகுக்க முடியாது. அதே நேரத்தில் தமிழர்கள் ஒரு தனி தேசிய இனம், அவர்கள் ஒரு திரட்சியாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுகிற வாய்ப்பை இந்த தேர்தல் வழங்கி இருக்கிறது. மற்றபடி இந்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடியவர் ஒரு சிங்களராகத்தான் இருக்க போகிறார். இது நமக்கு நன்றாக தெரியும். சிங்களராக இருப்பது மட்டுமல்ல, சிங்கள பேரினவாதத்தின் பெயராளராகவும் அவர் இருப்பார். இனவழிப்பை அவர்கள் யாரும் கண்டிக்க போவதில்லை. சிங்கள வேட்பாளர்களில் மிக முக்கியமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்கே, நாமல் ராஜபக்சே, சரத் பொன்சேகா, சஜித் பிரேமதாஸ். இந்த ஐந்து பேரில் எவர் ஒருவரும் இரண்டாயிரத்தி ஒன்பது இனவழிப்புக்காக வருத்தம் தெரிவித்தவர்கள் அல்ல, அதை கண்டித்தவர்கள் அல்ல. அதற்கு மாறாக தமிழ் மக்களுக்கு எவ்வித பொருத்தப்பாடும் இல்லாத உறுதிகளை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளராக போட்டியிடுகிற திரு அரியநேத்திரன் தமிழர்களின் வரலாற்று வழிவந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி போட்டியிடுகிறார். அவர் போட்டியிடுவது ஜனாதிபதியாக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்ல, தமிழ் மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது ஒன்றுதான் இந்த தேர்தலில் முக்கியமான ஒரு விளைவாக இருக்க போகிறது.
இந்த தேர்தலில் அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தொடர்ந்து தமிழர்கள் போட்டியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சிரிமா பண்டாரநாயக்கா தலைமையிலான அரசு இலங்கையை குடியரசாக மாற்றுகிற அரசமைப்பு சட்டத்தை முதன் முதலாக கொண்டு வந்தது. அந்த அரசமைப்பு சட்டத்தை இயற்றுவதில் எந்த பங்கும் வகிப்பதில்லை என்று தந்தை செல்வா தலைமையில் தமிழ் கட்சிகள் முடிவெடுத்து வெளிநடப்பு செய்தன. அப்போது முதல் இந்த அரசமைப்புக்கும் தமிழர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த அரசமைப்பை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை உலகத்திற்கு காட்டுவதற்காக காங்கேசன் துறை தொகுதியில் ஒரு இடைத்தேர்தலை நடத்த வேண்டிய நிர்பந்தத்தை தந்தை செல்வா உருவாக்கினார். அந்த இடைத்தேர்தலில் அவர் வெற்றி பெற்றும் காட்டினார். தமிழர்கள் இந்த அரசமைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அந்த அரசமைப்பின் கீழ் நடைபெற்ற ஒரு தேர்தலின் மூலமாகத்தான் மெய்ப்பிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வட்டுக்கோட்டை தீர்மானம் இயற்றப்பட்டது. இலங்கை ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழர்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது, எனவே தனி தமிழீழம் அமைக்க வேண்டும், தமிழீழ குடியரசு உருவாக்க வேண்டும் என்று வட்டுக்கோட்டை தீர்மானம் தமிழ் மக்களின் அரசியல் வேணவாவினை வெளிப்படுத்தியது. அந்த அடிப்படையில் தான் எழுபத்தி ஏழு பொது தேர்தலில் தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணி போட்டியிட்டது. இது இலங்கை நாடாளுமன்றத்திற்கு நடைபெறுகிற தேர்தலாக இருந்தாலும் நம்மை பொறுத்தவரை ஒரு தமிழ் குடியரசுக்கான தேர்தல் என்று கருதி கொண்டு வாக்களியுங்கள் என்று மக்களை அது கோரியது. அந்த தேர்தலில் நாம் அவ்வாறே நிரூபித்தோம். பெரும்பாலான இடங்களில் தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணி வென்றது. இன்று வரை தமிழீழத்திற்கான ஒரு நியாயத்தை, ஒரு ஜனநாயக கட்டளை, குடியாட்சிய கட்டளையாக அந்த தேர்தல் முடிவைத்தான் நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய ஆயுத போராட்டத்தை நியாயப்படுத்துவதற்கு இந்த தேர்தல் முடிவை, அதன் மூலம் உறுதி செய்யப்பட்ட வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தான் எடுத்து காட்டினார். எனவே இந்த தேர்தலில் தமிழர்கள் போட்டியிட்டு இந்த சிங்கள குடியரசை மாற்றி அமைப்பது, தமிழீழத்திற்கு விடுதலை பெறுவது என்ற நோக்கத்தில் வெற்றி பெற முடியாது. இது எல்லோருக்கும் தெரியும். செல்வாவுக்கு தெரியும், தலைவர் பிரபாகரனுக்கு தெரியும். இரண்டாயிரத்தி நாலில் மீண்டும் ஒரு பொது தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை போட்டியிடச் செய்த அதே விடுதலை இயக்க தலைமைக்கு இது தெரியும். அதே நேரத்தில் ஒட்டியா தமிழர்களுடைய உள்ள கிடக்கையை உலகத்திற்கு வெளிப்படுத்துவதற்கான யுக்தியா தென்னிலங்கை சிங்கள மக்களுக்கும் இந்திய அரசுக்கும் இந்திய மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உலகெங்கும் இருக்கக்கூடிய அரசியல் ஆற்றல்களுக்கும் தமிழர்களின் விருப்பையும் இருப்பையும் காட்டிக் கொள்வதற்கு ஒரு தேர்தலை பயன்படுத்த வாய்ப்பு கிடைத்தால் பயன்படுத்த முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு வரை, இரண்டாயிரத்தி ஒன்பது தொடங்கி இதுவரை எந்த தேர்தலிலும் அந்த வாய்ப்பு வரவில்லை. இந்த தேர்தலில் தான் அந்த வாய்ப்பு கிட்டியுள்ளது. எனவே இதை ஒரு பயனற்ற முயற்சி என்று கருத முடியாது. இந்த போராட்டத்திற்கு துணை செய்கிற ஒரு முயற்சி.
நம்முடைய Lanka4 தொலைக்காட்சிக்காக இலங்கையில் நடைபெறுகிற அதிபர் தேர்தல் தொடர்பான ஒரு நேர்காணலில் பங்கெடுத்த ஐயா தியாக அவர்களுக்கு நன்றி.